Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்காங்க. இப்போ பாண்டியனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கம் தெரியுது. உடனே கதிர், சரவணன் மூணு பேர்கிட்டயும் வந்து ரொம்பவே வருத்தமாக, நான் அரசி மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தேன்டா, அரசி இப்படி பண்ணுவா நான் நினச்சி கூட பார்க்கல, அவளுக்கு இப்போவே கல்யாண ஏற்பாடு பண்ணணும்டா, நம்ம குடும்பத்தோட மான மரியாதையை சுக்குநூறாக உடச்சிட்டாலேன்னு சொல்லி பாண்டியன் பேசுகிறாங்க. உடனே கதிர், அப்பா நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, அரசி ஏதோ தெரியாம சின்ன புள்ள அவ தப்பு பண்ணிட்டா, அவளை நம்ம கண்ட்ரோலுக்கு எப்படி கொண்டு வரணும்னு நமக்கு தெரியும், நீ எதை நினைச்சு கவலைப்படாத இருங்க, முதல்ல நீங்க ரெக்கவர் ஆயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் அரசிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க கதிர் சரவணன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எனக்கு எந்த அளவுக்கு மனசு வருத்தமா இருக்கு, நான் அவ தான் இந்த வீட்டோட ஆலமரம் நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி பண்ணுவான் நான் நினைச்சு கூட பார்க்கலடான்னு சொல்லி பாண்டியன் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராம அரசியை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லி கதிர், சரவணன், செந்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தாண்டா முன்னு நின்று இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கணும் நல்லா சொல்லி சரவணனை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியே பாண்டியன் பேசிட்டு இருக்காங்க. நீங்க கவலையை விடுங்க, அரசியோட கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க செந்தில், சரவணன், கதிர். அவங்க நினைச்சபடி கல்யாணம் நடக்குமா இல்லைங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.